அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், சோதனை, துக்கம், பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கடன் சுமை இவை அனைத்திலிருந்தும் பாதுகாவல் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மனிதர்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான குணத்தை உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்பவே வந்து பயந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப வந்து எமோஷ்னலாக ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஒரு இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காகவும் போல்டாகவும் இருப்பாங்க. லைஃப்பில் என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். எல்லாருக்கும் அந்த தைரியமும் அந்த ஒரு போல்டும் இருக்காது. ஒரு சில பேர் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நாட்டப்படி நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் ஒரு சில பேர் அந்த மனப்பக்குவத்தை அடைஞ்சிருவாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்பவே பயந்து நம்ம லைஃப் வந்து இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ அப்படின்னு ஓவராக திங்க் பண்ணி கொஞ்சம் ஃப்யூச்சரை பற்றினா கொஞ்சம் பயங்கள்லாம் இருக்கும். நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய ஃப்யூச்சர் வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் தாங்க முடியாத சோதனைகள், கவலை, கஷ்டம், துக்கம், பலவீனம், கடன் சுமை இவை அனைத்திலிருந்தும் பாதுகாவல் பெற நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கணும். அல்லாஹ் நாடாமல் நமக்கு எதுவும் நமக்கு நடக்காது. அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் நம்மை அணுகவே அணுகாது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளா, கவலைகளா, கஷ்டங்களா, தாங்க முடியாத சோதனைகளா, அது வந்து அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான். அதை நீக்கக்கூடியவனும் அல்லாஹ் தான். நம்ம வந்து அல்லாஹ்வை முற்றிலும் நம்ம அல்லாஹ்வை சார்ந்து அல்லாஹ்விடத்தில் நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளை நீக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதற்கான தீர்வு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். தீர்வு இல்லாத பிரச்சனைகளை அல்லாஹ் எந்த ஒரு மனிதர்களுக்கும் கொடுப்பதில்லை. நம்ம பிரச்சனை அது இதுன்னு வரும்போது நம்ம ரொம்பவே நம்பிக்கையோடு அல்லாஹ்வை மட்டும் நம்ம ரொம்ப நம்பி அல்லாஹ் இடத்துல நம்ம ரொம்ப மன்றாடி நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஆகவே நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அப்படியே ம மனசு நம்ம துவண்டு போயிடாம இந்த கஷ்டங்களுக்கு பிறகு நமக்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது, கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்குது, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான், நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய பிரச்சனைகள் இப்படியே போயிடாது, நம்மளுடைய சோதனைகள் இப்படியே தொடர்ந்துராது அப்படிங்கிற நம்ம ரொம்ப நம்பிக்கையோட நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம ரொம்ப dua செய்யணும். எப்படி ஒரு இரவுக்கு பிறகு பகலை அல்லாஹ் கொடுக்கிறானோ, எப்படி ஒரு குளிருக்கு பிறகு வெயிலை அல்லாஹ் கொடுக்கிறானோ, அதே போல் நம்மளுடைய துன்பத்திற்கு பிறகும் நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கு இன்பத்தை கொடுப்பான். அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் நமக்கு மனசில் இருக்கணும். இதுவும் கடந்து போகும், எல்லாம் ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது. அந்த ஒரு சிறப்பான dua என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஜனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹுலி வல் ஜுபுனி வலலைத் தைனி வ கலபத்திர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஜனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹுலி வல் ஜுபுனி வலலைத் தைனி வ கலபதிர் ரிஜால். இந்த துவாவுடைய பொருள், இறைவா, வருங்காலத்தை பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துவாவுடைய பொருளை பாருங்கள். பொருளை பார்த்தாலே உங்களுக்கே புரியும், அவ்வளோ ஒரு சிறப்பான dua. இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், சோதனைகள் இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா வந்து நமக்கு நீக்கிடுவான். இவை அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இந்த ஒரு துவாவை நாமும் அதிகம் அதிகமாக ஓதி பயன்பெறுவோமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் பண்ணுறதுனால இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் மற்றவர்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.